இன்றைய இளைஞர்களுக்கு தேவை தன்னம்பிக்கையா, போர்க்குணமா? சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம். இன்றைய இளைஞர்களுக்கு தேவை போர்க்குணமே என பேராசிரியர் ச. நீலகண்டன் அவர்கள் வாதிட்டபோது,
நடுவர் பெருந்தகை அவர்களே, வாதிட வந்திருக்கிற இலக்கிய வழக்கறிஞர்களே, எதிரே அமர்ந்திருக்கிற கோடான கோடி இந்திய இதயங்களே, சுதந்திர திருநாளை கொண்டாடி மகிழ்கிற என் உடன்பிறப்புகளே, ஒரு தாய் வயிற்றில் பிறக்க இடமில்லாததால் ஒவ்வொரு தாய் வயிற்றில் பிறந்த பாரத புத்திரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் சுதந்திர திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறேன். பெரும்பாலும் பெற்றோர்கள்தான் பிள்ளைகளின் பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். ஆனால் நூத்தி நாற்பது கோடி பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து நம் தாய்க்கு பிறந்த நாளை இன்று கொண்டாடி மகிழ்கிறோம். எல்லா மலர்களுமே தண்ணீரில் பூத்த மலர்கள்தான். ஆனால் தேசிய கொடி ஏற்றி மகிழ்ந்ததும் கொடியிலிருந்து உதிர்கிற இந்த சுதந்திர தின மலர் மட்டும் தியாகிகளின் போர்க்குணம் மிக்கவர்களின் கண்ணீரிலும் செந்நீரிலும் பூத்த மலர்கள்தான். மறந்துவிடக்கூடாது. இந்த தேசத்து இளைஞர்களுக்கு தேவை தன்னம்பிக்கை என்று நான் சொல்ல மாட்டேன், போர்க்குணம் என்றுதான் சொல்லுவேன். ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பாலிருந்து வந்த நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த தேசத்தில் இருநூறு வருடம் நம் குடிமை பிடித்து அடிமைப்படுத்தினார்கள் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தன்னம்பிக்கை இன்மை அல்ல, நமக்கு போர்க்குணமே இல்லாமல் புழுக்களாய் நெளிந்து கொண்டிருந்ததுதான். அதனால்தான் மகாகவி பாரதி பொங்கி எழுந்தார். எங்கள் வளங்களையெல்லாம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் சாகவோ, பஞ்சமோ பஞ்சமென்று பரிதவித்தே உயிர் துடிதுடித்தே நித்தம் பலர் செத்து மடிகின்றார், அவர் துயர் தீர்க்க வழியில்லையோ என்று அங்கலாய்த்து அவன் ஆதங்கப்பட்டான். அந்த பாரதியினுடைய எழுச்சிதான் பாரத தேசத்தின் எழுச்சியாக மாறியது. வலிமை மிக்க ஒரு நாடு வலிமை குறைந்த ஒரு நாட்டை அடிமைப்படுத்துவதும், அந்த நாடு எழுச்சி பெற்று வலிமை மிகுந்து பெற்றதும், அந்த நாட்டை அடிமைப்படுத்திய அந்த தேசத்தை அப்புறப்படுத்துவதும் உலக வரலாற்றுக்கு ஒன்றும் புதுமை இல்லைதான், அது பழையதுதான். ஆனால் நம்மை அடிமைப்படுத்தியவனை அப்புறப்படுத்திவிட்டு நாம் ஒன்றும் தேசிய கொடி ஏற்றிவிடவில்லை. நம்மை அடிமைப்படுத்தியவன் கைகளாலேயே அவனுடைய யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு அவன் கையிலேயே நம் தேசிய கொடியை ஏற்ற வைத்த உலக புதுமை இந்திய தேசத்தில் மட்டும்தான் மலர்ந்தது. கருப்பர் இனத்தவன் ஒருவன் வெள்ளையர்கள் ஏறுகிற அந்த பெட்டியில் ஏறக்கூடாது என்று இடித்து தள்ளினார் என்று சொன்னீர்கள்.
விழுந்தபோது சகாத்மா, எழுந்தபோது அவர் மகாத்மா. நான் மட்டும் ஏன் நுழையக்கூடாது என்று நினைத்திருந்தால் அவர் தன்னம்பிக்கையானார். ஆனால் இந்த தேசத்தில் எவனும் எந்த பெட்டியிலும் நுழைய வாய்ப்பிருக்கிறது என்று போர்க்குணம்தான் அவரை மகாத்மாவாக மாற்றியது. தில்லையாடி வள்ளியம்மை என்கிற பதினாறு வயது இளைய நங்கை உண்ணாவிரதம் இருக்கிறார். காந்தியடிகள் மடியில் கிடத்தி நீ கைவிட்டு விட வேண்டும் உண்ணாவிரதத்தை என்கிறார். நான் மீண்டும் உண்ணாவிரதத்தை கைவிட்டுவிட்டு வாழுவதை விட இந்த தேசத்தின் விடுதலைக்காக செத்து மடிகிறேன், அதனால் மறுபிறப்பில் நான் சுதந்திர தேசத்தில் கண் விழிக்கிறேன் என்று சொன்ன தில்லையாடி வள்ளியம்மைதான் எனக்கு அகிம்சை என்றால் என்னவென்று கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னாரே, அந்த போர்க்குணம்தான் அந்த மகாத்மாவுக்கே பாடம் நடத்தியது. மறந்து விடாதீர்கள். என் சகோதரி மனோன்மணி சொன்னார், நான் காணவே இயலாத காட்சி பொருளாக பார்க்க இயலாத இந்த வானொலியில் பேசுவதற்கு கூட நான் அழகுபடுத்தி கொண்டு வந்தேன் என்றார். ஆமாம், உங்களை அழகுபடுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். நீங்கள் அழகின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். நான் களத்தில் நிற்கிறேன், போர்க்களத்தில் நிற்கிறேன், என் இலக்கியத்தில் அழகில்லை என்கிறீர்கள். போரின் வாளை நீங்கள் அழகை பார்க்காதீர்கள், கூர்மையை பாருங்கள் என்பார் ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன். ஒரு போராட்டக்காரனுக்கு அழகு முக்கியமில்லை, தன்னுடைய அழகை அப்புறப்படுத்திவிட்டு களத்தில் நிற்பான், மறந்து விடாதீர்கள். அதனால்தான் இந்த தேசத்தில் எழுச்சி கொண்டது எல்லாமே. நான் இப்படி சொல்கிறேன், தன்னம்பிக்கை என்பது எழுந்து நிற்பது, ஆனால் போர்க்குணம் என்பது எழுச்சி கொள்வது. தன்னம்பிக்கை என்பது என்னால் முடியும் என்பது, ஆனால் போர்க்குணம் என்பது என்னால் விடியும் என்பது. தன்னம்பிக்கை என்பது தண்ணீரில் இறங்குவது, போர்க்குணம் என்பது கைகளையே துடுப்பாக்கி கொண்டு எதிர்நீச்சலை போட்டு அவன் கரையேறுவது. தன்னம்பிக்கை என்பது அழகு, ஆனால் போர்க்குணம் என்பது ஆர்ப்பரிப்பது. நீங்கள் தன்னம்பிக்கையை போர்க்குணத்துக்கு பக்கத்தில் கூட கொண்டு வராதீர்கள். என் சகோதரி விஜயசுந்தரி சொன்னார், போர்க்குணம் கொண்டவன் பகையை சம்பாதிப்பான் என்று. ஆமாம், யாரிடமுமே பகையை சம்பாதிக்காமல் நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளையர்களிடம் கூட நட்பு பாராட்டியவர்களை பார்த்துத்தான் பாரதி நடிப்பு சுதேசிகள் என்று பட்டம் கொடுத்தான். சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லித் திரிவாரடி, அவர்கள் வாய்ச்சொல்லில் வீரரடி என்று சொன்னான். என் தோள் மீது உட்கார்ந்து கொண்டு என் உழைப்பை சுரண்டுகிற அதிகார வர்க்கத்தை, அநியாயக்காரர்களை நான் எப்படி நட்பு பாராட்ட முடியும்? என் உழைப்பை, என் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிறவன் என் பகைவன் தான். அவன் மீது நான் தோள் தட்டி என் தோள்கள் மீது இருக்கிற கால்களை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு போர்க்குணம் தேவை. என்னுடைய தோள்கள் மீது எத்தனை கால்கள் மிதித்து கொண்டிருக்கிறது என்று பார்ப்பது மட்டும் சுதந்திர சிந்தனை அல்ல, என் கால்கள் எவனுடைய தோள்களையும் மிதிக்காது என்று யோசிப்பதும் தான் சுதந்திர சிந்தனை. அதனால்தான் பகத்சிங் என்கிற இளைஞனிடம் கேட்டார்கள், தூக்கு தண்டனை உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, நீ மன்னிப்பு கடிதம் கொடுத்து விடு, உன்னை விட்டு விடுகிறோம் என்றார்கள். மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு நான் வாழுகிற வாழ்க்கையை விட நான் இந்த தேசத்துக்காக உயிர் விடுகிற என் மரணம்தான் மகத்தானது என்று சொன்னானே, அந்த போர்க்குணம்தான் வென்று நிற்கிறது. அதுதான் இன்றைய இளைஞனுக்கு தேவை. நான் இப்படி சொல்கிறேன், ஈரோடு சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கார் ஓட்டி தொழிலாளியினுடைய மகள் இந்த தேசத்தின் கலெக்டரானார், மறந்துவிடக்கூடாது. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற கலசப்பாக்கத்து சின்ன கல்லூந்தல் என்கிற ஊரில் ஆடு மேய்க்கிறவனுடைய மகன் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறான். அதுவல்ல ஆச்சரியம், இங்கே தென் மாவட்டத்தில் ஒருவன் நீதிபதிக்கான தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறான். அவனிடம் போய் பத்திரிகையாளர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்கிறார்கள். இந்த வெற்றியினுடைய முடிவை என் தந்தையின் திருவுருவப் படத்துக்கு முன்னால் நான் அர்ப்பணிக்கிறேன் என்கிறான். நான் நீதிபதி ஆக வேண்டும் என்று என் தந்தை ஆசைப்பட்டார் என்கிறான். இது எல்லாம் தன்னம்பிக்கை. படிப்பது தன்னம்பிக்கை, ஆனால் வெற்றி கோட்டை எட்டி பிடிப்பது போர்க்குணம். இருபத்தோரு வயது இளையவன் அந்த இயேசுவடியான் என்கிற நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றவன் சொல்கிறான், என் தந்தை கிராம நிர்வாக அலுவலராக இருந்தார். மணல் கொள்ளையர்களை தடுக்கப் போய் மணல் கொள்ளையர்களால் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். நான் நினைத்திருந்தால் அந்த மணல் கொள்ளையர்களை தாக்கி இருக்க முடியும். அது தன்னம்பிக்கை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் பொறுத்து பொறுத்து நான் யோசித்து நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றேனே, இன்றைக்கு நான் தீர்ப்பு எழுதி போடுகிற ஒரு கையெழுத்தால் மணல் கொள்ளைக்கே முடிவு காண முடியும் என்று சொன்னானே, இதற்கு பெயர்தான் போர்க்குணம் என்கிறேன். மாவு அரிசி இது எல்லாம் சேர்ந்தால் தன்னம்பிக்கை என்கிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள் மனோன்மணி அவர்களே, மாவும் அரிசியும் இருந்தால் அது உணவுக்கு பயன்படாது. அந்த மாவு கூட பொங்கி எழுந்தால்தான் உணவுக்கு பயன்படும். எனவே பெண்களே, நீங்கள் ஆட்டி வைத்த மாவு கூட பொங்குகிறது, எப்போது பொங்கப் போகிறீர்கள் என்பகிற போர்க்குணம்தான் வெற்றியை தரும். அதுதான் இந்த தேசத்து இளைஞனுக்கு தேவை.